இன்றைய வேத வசனம் ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு. கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை இரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். நம் கர்த்தர் நம்மை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு விலக்கி நம்மை காப்பார். அன்றியும் நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற வார்த்தையின்படி நாம் அவருடைய பரம ராஜ்யத்தை அடையும்படிக்கு நமக்கு வாசலாக இருக்கிறார். அன்றியும் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்ற வார்த்தையின்படி நம் தேவனின் கிருபை நம்மை எந்த தீமையும் செய்ய விடாமல் பாதுகாத்து நமக்கு விரோதமாய் எந்த தீமையும் அணுகாமல் ரட்சிக்கும். எங்களை எந்த தீமையும் அணுகாமல் பாதுகாத்து உம்முடைய ராஜ்யத்திற்கு நடத்தி செல்லும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.